சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லிஃப்கோ நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஆனி மாதம் மூல நட்சத்திரம் ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் என்ற தனியன் அவதரித்த நாள். அது என்ன தனியன், யாருக்கான தனியன், எப்படி அவதரித்தது, இந்த நாளின் சிறப்பு என்ன, கொஞ்சம் ஒரு முறை அதை ஆராய்வோமா? சுவாமி மணவாள மாமுனிகள், அவரை பற்றி நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். ராமானுசருடைய மறு அவதாரமாகவே பூமியிலே தோன்றியவர். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிக்காகவே தம் வாழ்வை அர்ப்பணித்தவர். அதான் சொல்வார்கள், மாற்றற்ற செம்பொன் மணவாள மாமுனி வந்திலனேல் ஆற்றில் கரைத்த புலியல்லவோ தமிழாரணமே. மாமுனிகள் அவதரிக்காமல் போயிருந்தால் திருவாய்மொழி உள்ளிட்ட தமிழ் வேதங்கள்லாம் அது ஆற்றில் கரைத்த புலியாக ஆகியிருக்கும். அப்போ அவர் அவதரித்து திருவாய்மொழிக்கான விளக்கங்களை எல்லாம் சிஷ்யர்களுக்கு விளக்க உரையாக, காலக்ஷேப முறை என்று சொல்வார்கள், அதை விளக்க உரைகளாக திருவாய்மொழியின் விளக்கங்களையெல்லாம் சிஷ்யர்களுக்கு எடுத்துச் சொன்னார். அந்த பாசுரங்களின் பெருமையை உலகுக்கு உணர்த்தினார். மேலும் பொதுவாக ஒரு பாசுரத்துக்கு விளக்க உரை சொல்பவர் பாசுரத்தை நெற்று பண்ணி வச்சிருப்பார். ஆனா விளக்க உரையை நெற்று பண்ணி வச்சிருப்பாரானா அது கேள்விக்குறி. ஆனா மணவாள மாமுனிகள் எப்படிப்பட்டவர்னா, அவரே ஆர்த்தி பிரபந்தத்தில் சொல்லுகிறார், பண்டு பல வாரியரும் பாருலகோர் உய்ய பரிவுடனே செய்தருளும் பல கலைகள் தம்மை கண்டதெல்லாம் எழுதி அவை கற்றிருந்தும் பிறர்க்கு காதலுடன் கற்பித்தும் காலத்தை கழித்தேன். திருவாய்மொழி ஆயிரத்தி நூறு பா நூத்தி ரெண்டு பாசுரங்கள் மட்டுமில்ல, அந்த பாசுரங்களுக்கான ஈடு முப்பத்தாறாயிரப்படிங்கிற வியாக்கியானம், வியாக்கியானத்தையே நெற்றுவா சொல்லுவாராம் மணவாள மாமுனிகள். நம்பிள்ளை அருளிய ஈடு வியாக்கியானம், அதை நெற்றுவா மனப்பாடமாக சொல்லுவார்னா அப்ப எந்த மாதிரி அவர் அதிலே ஈடுபாடு கொண்டிருப்பார் என்பதை நீங்களே நினைத்து பார்த்து கொள்ளுங்கள். சுவாமி மணவாள மாமுனிகளே இன்னொரு இடத்திலும் சொல்கிறார், தென்னரங்கர் சீரருளுக்கு இலக்காக பெற்றோம், திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெற்றோம், மன்னிய சீர் மாறன்கலை உணவாக பெற்றோம், முழுதும் நமக்கு முன்னவராம் நம் குறவர் மொழிகள் உள்ள பெற்றோம்னார். அப்போ முன்னோர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம் நன்றாக சிந்தித்து அப்படியே மனப்பாடமா வச்சிருந்தார். அதனால தான் மாமுனிகளை ஈட்டு பெருக்கர் என்றே சொல்வார்கள். முப்பத்தாறாயிர பெருக்கர், ஈட்டு பெருக்கர். ஏன்னா அந்த ஈடு முப்பத்தாறாயிரம் படிங்கிற வியாக்கியானத்தை மொத்தமா நெற்றுவா மனசுல வச்சிருக்கார். மேலும் அந்த திருவாய்மொழியில அவருக்கு எவ்வளவு ஈடுபாடுன்னா, ஒரு விஷயம் சொன்னா நன்றாக மனதில் பதியும். மணவாள மாமுனிகள் சன்னியாசியானார், துறவியானார்.
ஏன் துறவியானார்னா, ஸ்ரீரங்கத்திலே திருவாய்மொழிக்கான விளக்க உரைகள் அதை அவர் விளக்கி வந்தார் அல்லவா. அப்போ அவருக்கு உறவினர்கள் நிறைய பேர் இருந்தார்களாம். அதனால ஜனனத்தால் வரக்கூடிய விருத்தி தீட்டு, மரண தீட்டு, இந்த பிறப்பு இறப்பு அந்த விருத்தி தீட்டு இதெல்லாம் அடிக்கடி வந்துட்டே இருந்துதான். அது வந்துட்டா காலக்ஷேபம் சொல்ல முடியாது. திருவாய்மொழி காலக்ஷேபத்துக்கு அது இடையூறா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக, தீட்டு வராம இருக்கணுங்கிறதுக்காக சன்னியாசியாகவே ஆயிட்டாராம். சன்னியாசிக்கு தான் உறவெல்லாம் விட்டுட்டாரு இல்லையா, தீட்டு கிடையாது. அப்போ தான் தடங்கள் இல்லாமல் திருவாய்மொழியை எல்லோருக்கும் சொல்லணுங்கிறதுக்காக இல்லறத்தை விட்டு துறவரம் பூண்டிருக்காருனா, அப்போ அந்த மகான்கள்லாம் செய்த அந்த தியாகத்தின் விளைவு தான் இன்னைக்கு திருவாய்மொழி ரெண்டு பாசுரமோ அதுக்கான வியாக்கியானமோ நாம சொல்லிட்டு இருக்கோம்னா அந்த மகான்களை நாம கருணையோடு நினைத்து பார்க்க வேண்டும் அல்லவா? நாம கண்டிப்பா நினைச்சு பார்க்கணும். அதனால தான் திருவரங்கத்திலே எழுந்தருளியிருக்கும் ரங்கநாதன் அந்த பெருமாள் திருவுள்ளம் கொண்டாராம். இவர் பெருமையை உலகுக்கு உணர்த்த வேண்டும். இவ்வளவு தூரம் இவர் திருவாய்மொழிக்காக தியாகம் பண்றார். அந்த திருவாய்மொழிக்கான வியாக்கியானங்களையே மனப்பாடமாக சொல்கிறார். அதற்காக இல்லறத்தை விட்டு துறவரம் பூண்டிருக்கிறார். அப்போ உண்மையாக ஒருத்தர் ஒரு சர்வீஸ் பண்றார்னா அவளை பகவான் கௌரவிப்பான். இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இது ஆச்சாரியர் லெவல்ல மாமுனிகள் சொல்றோம். இப்போ லிஃப்கோ நிறுவனமே எடுத்துக்கொள்ளுங்களேன். நம்ம சனாதன தர்மத்துக்காக எவ்வளவு கைங்கரியங்கள் லிஃப்கோ புக்ஸ்லேருந்து பண்ணி கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு சரியான கௌரவம் கிடைக்குங்கிறத பகவான் என்ஷூர் பண்ணுவான். அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், ஸ்ரீரங்கத்துல பரிதாபி வருடம், நம்ம அறுபது வருடங்கள் பெயர் சொல்கிறோம் அல்லவா, பரிதாபி வருஷம் பெருமாளுக்கு பவித்ரோத்சவம் பூர்த்தியாகும் சமயம். அந்த சாற்று முறையில பெருமாள் அர்ச்சகர் மூலமாக சொல்லி அனுப்பினாராம். சுவாமி மணவாள மாமுனிகள் விஷதவாக் சிகாமணி என்றும் முப்பத்தாறாயிர பெருக்கர் என்றும் போற்றப்பட்டு அவ்வளவழகா திருவாய்மொழி காலக்ஷேபம் சொல்கிறார். அவரை ஆச்சாரியனாக அமர்த்தி அவருக்கு சிஷ்யனாக இருந்து திருவாய்மொழி கேட்க அடியேன் விரும்புகிறேன் என்று பகவான் பெரிய பெருமாள் ரங்கநாதன் சொன்னாராம். அர்ச்சகரும் நியமிக்க மணவாள மாமுனிகள் முதலில் யோசித்தாராம். நாமார் பெரிய பெருமாளார், பெரிய பெருமாளை சிஷ்யனாக்கி நாம ஆச்சாரியனாகி சொல்வதான்னு யோசித்தார். ஆனா அதே சமயம் நாம் பகவானுக்கு தொண்டர்கள், அடிமைகள். அவன் என்ன கட்டளையிடுறானோ அதை நிறைவேற்றும் இடத்தில்தான் நாம் இருக்கிறோம். அப்போ பகவானை எதிர்த்து நாம பேச முடியாது, செய்ய முடியாது. பகவானுடைய ஆணைக்கு கட்டுப்படுகிறேன் என்றார் மாமுனிகள். அதன்படி பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாளுக்கு உற்சவம் நடந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த பெருமாள் என்ன பண்ணாராம், கொஞ்சம் உற்சவத்தெல்லாம் நிறுத்தி வைப்போம் என்று சொல்லி ஒரு ஒருவரோட காலத்துக்கு எல்லா உற்சவங்களையும் நிறுத்தி வச்சாராம். நான் மணவாள மாமுனிகள் திருவாயால நிம்மதியா திருவாய்மொழி காலக்ஷேபம் கேட்கப் போகிறேன் என்று இன்றும் சந்தன மண்டபம் என்கிறோம், சந்தனு மண்டபம் என்று சிலர் சொல்வார்கள். அந்த விசாரம் ஒரு புறம் இருக்கட்டும், மெயின் டாபிக்கு வருவோம். அந்த சந்தன மண்டபத்திலே மணவாள மாமுனிகள் ஆச்சாரியனாக வந்து எழுந்தருள உபய நாச்சியாரோடு நம்பெருமாள் சிஷ்யனாக வந்து எழுந்தருள மணவாள மாமுனிகள் நம்பெருமாளுக்கு ஒருவருட காலம் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை காலக்ஷேபமா சாதித்தாராம். பெருமாளுக்கு திருவாய்மொழி தெரியாதா? அவர்தானே மயர்வரம் அதிநலம் நம்மாழ்வாருக்கு கொடுத்து பாட வச்சார்னா பெருமாளுக்கு தெரியும். ஆனா மாமுனிகளின் பெருமை நமக்கு தெரியணும்னா பெருமாளே சிஷ்யனா உட்காந்து கேட்டால்தானே தெரியும். இது வந்து ஒரு சின்ன சைக்காலஜி தான். அடியனுடைய ஒரு நண்பர் மிகச்சிறந்த நரம்பியல் நிபுணர். அடியேன் எங்க திருப்பாவை உபன்யாசம் பண்ணாலும் அவர் வந்து உட்காந்துடுவார். அவரே திருப்பாவையில நல்ல ஞானம் மிக்கவர். அவர்கிட்ட ஒரு முறை கேட்டேன், அது ஏன் சார் நம்ம திருப்பாவை உபன்யாசம்னா நீங்கள் வந்து உட்காடுறீங்களே, உங்களுக்கு தான் நன்னா தெரியும், நீங்கள் ஒரு பிஸி ப்ராக்டிஷனர், நீங்கள் நினச்சா யூடியூப்பில் கூட கேட்கலாம், ஏன் சார் வரீங்கன்னு. அப்போ அவர் சிரிச்சுட்டே அடியன்ட்ட சொன்னார், அது அப்படி இல்லை வெங்கடேஷ், நீங்கள் திருப்பாவை நல்லா சொல்கிறீங்க, நான் ஒரு சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்கேன், நானே உட்காந்து கேட்டேன்னா ஆஹா அப்போ இவன் ஏதோ விஷயம் சொல்கிறான் போல இருக்கு, அவர் கேட்கிறார்னா அப்போ அதில் ஏதோ விஷயம் இருக்குன்னு மற்றவர்கள் வந்து கேட்பார்கள் அல்லவான்னார். அப்போ அடியனுக்கு நம்பெருமாள் விஷயம்தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா ஒருத்தர்டேந்து பெருமாளே உட்காந்து கேட்கிறார்னா அப்போ அதில் ஏதோ விஷயம் இருக்குன்னு மற்றவர்களும் கேட்பார்கள், சொல்பவருடைய பெருமையை அறிவார்கள், விஷயம் இருக்கு இல்லையா? அதனால பெருமாள் மாமுனிகளை ஆச்சாரியனாக்கினார். தான் சிஷ்யனாக அமர்ந்து ஒருவருட காலம் கேட்கிறார். மாமுனிகள் திருவாய் மலர்ந்தருளினால் அவருக்கு விஷதவாக் சிகாமணி என்றே திருநாமம் உண்டு. அவருடைய பேச்சு, அவர் சொல்லக்கூடிய விளக்கங்கள் எப்படி இருக்குமா, முன்னுக்கு பின் முரணா சொல்ல மாட்டார். நம்மள மாதிரி சொன்னதையே மீண்டும் மீண்டும் இந்த அரைச்சமாவையே அரைக்கிறதுங்கிற மாதிரி அரைக்க மாட்டார். தெளிவாக மனதில் பதியும்படி சொல்லுவார், எல்லோருக்கும் புரியும்படி சொல்வார், சரியான பிரமாணங்களோடு சொல்வார், யார் மனதும் புண்படாதபடி சொல்வார். இப்படி பல சிறப்புகள் அத்தோடு சொல்லக்கூடியவர் அந்த சுவாமி மணவாள மாமுனிகள் விஷதவாக் சிகாமணி. அவர் திருவாய் மலர்ந்து திருவாய்மொழியை விளக்கினால் இது கங்கா பிரவாகமோ கங்கையில் புனிதமாய காவிரி பிரவாகமோ என்று, இது கங்கை வெள்ளமா காவிரி வெள்ளமா என்று கேட்பவரும் பார்ப்போரும் வியக்கும் வண்ணம் மாமுனிகள் விளக்கினார். அதிலையும் பார்த்தால் இது ஸ்ருதி பிரக்கிரியை, வேதத்திலிருந்து மேற்கோள்கள், வேதாந்தத்திலிருந்து மேற்கோள்கள், இதிகாச புராணங்கள்லேருந்து மேற்கோள்கள், மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரங்கள்லேருந்து மேற்கோள்கள், ஆச்சாரியர்களுடைய ஸ்ரீசூக்தியிலேருந்து மேற்கோள்கள், ஸ்ரீ பாஞ்சராத்திரம் உள்ளிட்ட ஆகம சாஸ்திரங்கள்லேருந்து மேற்கோள்கள், ஸ்மிருதிகள்லேருந்து மேற்கோள்கள் எல்லாம் காட்டி ஒருவருட காலம் அந்த காலக்ஷேபத்தை மாமுனிகள் சாதிக்க பெருமாளும் கேட்டார், உபய நாச்சியாரோடு கேட்டார். சரியா அடுத்த வருஷம் பரிதாபி வருஷத்துல ஆரம்பிச்சது, பிரமாதீச வருஷத்துல ஆனி மாதம், இந்த நாள் ஆனி மாதம் மூல நட்சத்திரத்துல அந்த காலக்ஷேபத்தை பூர்த்தி பண்ணினார் மாமுனிகள். அவருக்கு சன்மானம் பகுமானம் செய்ய வேண்டிய நேரம், அடியார்களெல்லாம் கூடியிருக்கிறார்கள். அப்போது மாமுனிகள் வரலாற்றை சொல்லும் யதீந்திர பிரவண பிரபாவம் என்ற நூல் சொல்கிறது. அப்பொழுது ஒரு சிறுவன், ஒரு நான்கு ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் கூட்டத்துல எல்லாரையும் கலைத்து கொண்டு வழிவிடுங்கள் வழிவிடுங்கள் என்று வேகமாக ஓடி வந்தானா.
அரங்கநாயகம் என்ற அர்ச்சகர் மகனாக, அர்ச்சக குமாரனாக வந்த அந்த சிறுவன் மணவாள மாமுனிகளை பார்த்து ஒரு ஸ்லோகம் சொன்னான். அதுதான் இந்த தனியன். இந்த நாள் ஆனி மூலத்தில் அவதரித்த தனியன். அந்த ஸ்லோகத்தை அரங்கநாயகம் என்ற அர்ச்சக குமாரன் எல்லாரையும் விளக்கிட்டு வந்து சொன்னா, ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம் சொல்லிவிட்டு எங்க போனான்னு தெரியல, அந்த சிறுவன் மறைந்து விட்டான். அப்போ இனியும் சந்தேகம் இருக்க முடியுமா? அப்போ சாட்சாத் ரங்கநாதன் தான், அந்த பெருமாள் தான் இந்த சிஷ்யன் வடிவிலே வந்து, இந்த அர்ச்சக குமாரன் வடிவிலே வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி இருக்கிறார். ஏன்னா ஒரு சிஷ்யனாக இருக்கக்கூடியவன் தன் ஆச்சாரியனுக்கு தனியன் சமர்ப்பிக்கணும். மாமுனிகளை ஆச்சாரியனாக கொண்டு பெருமாளே சிஷ்யர் ஆயிட்டார் இல்லையா? அதனால தான் அவருக்கு ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் என்ற தனியனை பெருமாளே இந்த வடிவில் வந்து சமர்ப்பித்திருக்கிறார் என்று எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். அதுக்கப்புறம் பெருமாளே நியமனம் இட்டாராம். என்னன்னா, மாமுனிகளுடைய சிஷ்யரான அப்பிள்ளை இயற்றிய மணவாள மாமுனிகளுக்கான வாழி வாழி திருவாய்மொழி பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழி அவன் மாறன் திருவாய்மொழி பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர் என்று தொடங்கி மாமுனிகளுக்கு வாழி திருநாமம் அது ஏற்கனவே இயற்றப்பட்டிருக்கிறது. அதை எல்லா திருத்தலங்களிலும் ஓத வேண்டும். அதுபோல தான் சமர்ப்பித்த அந்த ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம்ங்கிற தனியன் அதையும் அருளி செயல் ஆழ்வார் பாசுரங்களை சேவிப்பதற்கு முன்பும் பின்பும் ஓத வேண்டும் என்று இந்த கிரமத்தை திவ்ய தேசங்களுக்கெல்லாம் விஸ்வக்சேனர் மூலம் பெருமாளே சொல்லி அனுப்பினார். அத்தனை பெருமை வாய்ந்த அப்போ இந்த நாள் ஆனி மூலத்துல வந்த தனியன்னா பெருமாளே அருளியது, மணவாள மாமுனிகளுக்கு சமர்ப்பித்தது. மணவாள மாமுனிகளை ஆச்சாரியனாக்கி பெருமாள் சிஷ்யனாக இருந்து சமர்ப்பித்த தனியன். தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியை பெருமாள் கேட்டு ரசித்து அருளிய தனியன். அதுதான் இந்த ஆனி மூலத்தில் அவதரித்த அந்த தனியனின் பொருள் என்னன்னா ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம். ஸ்ரீசைலேஷர் என்பவர் மணவாள மாமுனிகளின் ஆச்சாரியனான திருமலையாழ்வார் திருவாய்மொழி பிள்ளை. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம்னா அந்த ஆச்சாரியனான திருவாய்மொழி பிள்ளையினுடைய தயை கருணைக்கு பாத்திரமானவர் சுவாமி மணவாள மாமுனிகள். அப்போ ஆச்சாரிய அனுகிரகம் பெற்றவர் மாமுனிகள். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம். தீ பக்தியாதி குணார்ணவம். தீனா ஞானம், பக்தினா இறைவனிடம் செலுத்தும் அன்பு, ஆதினா இது தவிர இன்னும் வைராக்கியம் உள்ளிட்ட ஆத்ம குணங்கள் என்னென்ன உண்டோ அந்த குணங்களின் கடலாக இருக்கிறார் மாமுனிகள். குணார்ணவம். அப்போ ஞானம், பக்தி, வைராக்கியம் உள்ளிட்ட ஆத்ம குணங்களுக்கு கடலாக, கொள்கலனாக, இருப்பிடமாக இருக்கிறார். யதீந்திர பிரவணம். யதீந்திரரான யதிராசரான ராமானுஜர் திருவடிகளிலே மிகுந்த பக்தி கொண்டவராக விளங்குகிறார்.
வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். ரம்யன்னா அழகிய, ஜாமாதானா மாப்பிள்ளை, ரம்ய ஜாமாதரம் முனிம்னா அழகிய மணவாள மாமுனின்னு அர்த்தம். அப்படி அழகிய மணவாள மாமுனி என்று பெயர் பெற்ற அந்த ஆச்சாரியனை வந்தே வணங்குகிறேன் என்று பெருமாளே அருளிய தனியன். ஸ்ரீசைலேஷர் என்ற தன் ஆச்சாரியனின் தயைக்கு பாத்திரமானவர், ஞானம் பக்தி வைராக்கியம் உள்ளிட்ட எல்லா குணங்களுக்கும் கடலாக இருப்பவர், ராமானுசர் திருவடிகளிலே பக்தி பூண்டவர். அந்த அழகிய மணவாள மாமுனிகளை வணங்குகிறேன். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம்.